அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னம் குறித்த அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் சற்று முன்பு மிக முக்கியமான ஒரு நல்ல செய்தி ஒன்றை அறிவித்திருக்கிறது. அது பற்றி தான் பேச போறோம். விவசாய சின்னத்தை மீட்டெடுப்பதற்கு நாம் தமிழர் கட்சி தொடர் சட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறது. உயர்நீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்த அந்த வழக்கு என்பது முடித்து வைக்கப்பட்டதை தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மேல்முறையீட்டு மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த மேல்முறையீட்டு மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாக நேற்றைய தினம் உச்சநீதிமன்றம் அறிவித்திருந்தது. கூடவே நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தை ஏன் வழங்கக்கூடாது என்று தேர்தல் ஆணையம் பதிலளிக்குமாறு தேர்தல் ஆணையத்திற்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. அது மட்டுமல்லாமல் பாரதிய பிரஜா ஐக்கியதா கட்சிக்கும் உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. இந்த வழக்கினுடைய விசாரணை வருகிற இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும் என்று நேற்றைய தினம் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் நேற்று மாலை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது. வருகிற பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் தேர்தல் நடைபெறுவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. அது மட்டுமல்லாமல் வருகிற இருபத்தி ஏழாம் தேதி தான் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான கடைசி நாள் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. அப்ப வழக்கு இருபத்தி ஆறாம் தேதி வருகிறது என்றால் பத்து நாள் இருக்கிறது. இந்த பத்து நாள் நாட்கள் என்பது நாம் தமிழர் கட்சிக்கு மிக முக்கியமான பத்து நாள். இந்த பத்து நாள் பரப்புரை என்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த நாட்களாக இருக்க போகிறது. அப்ப சின்னம் இல்லாமல் எப்படி நாம் பரப்புரை செய்ய போகிறோம், எந்த சின்னத்தை சொல்லி மக்களிடம் வாக்களை கேட்க போகிறோங்கிற ஒரு பேச்சுக்கள் எல்லாம் இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இரண்டு கருத்துகள் பேசப்பட்டது. ஒரு சிலர் என்ன சொன்னாங்கன்னா, இல்ல நமக்கு எத்தனை நாட்களானாலும் விவசாய சின்னத்தை நாம் பெற்றுவிட்டு விவசாய சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும் என்று சில கருத்துக்கள் இருந்தது. இன்னொரு புறம் அப்படிலாம் இல்லைங்க, எந்த சின்னமாக இருந்தாலும் பரவாயில்லை, சின்னம் முக்கியமே இல்லை, நமக்கு வந்து நாட்கள் ரொம்ப குறைவாக இருக்கு, அதனால விவசாய சின்னம் தான் வேண்டும் என்று இருக்காமல் உடனடியாக இன்னொரு சின்னத்தை பெற்று உடனடியாக அந்த சின்னத்தை மக்களிடம் நாம் எடுத்துச் செல்லக்கூடிய வேலைகளை செய்வோம் என்கிற கருத்துக்களும் இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் உச்சநீதிமன்றமே அதற்கான ஒரு நல்ல பதிலை சற்று முன்பு தந்திருக்கிறது. இருபத்தி ஆறாம் தேதி என்பது பத்து நாள் இருக்கிறது. அதற்கு முன்பு தேர்தல் வெகு சீக்கிரத்தில் வர்றதுனால உடனடியாக இந்த வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் தமிழர் கட்சியின் சார்பாக உச்சநீதிமன்றத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. சற்று முன்பு அந்த கோரிக்கையை உச்சநீதிமன்றம் ஏற்றிருக்கிறது. நாளைய தினம் நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த வழக்கினுடைய விசாரணை நடைபெற இருக்கிறது. விசாரணை மட்டுமல்லாமல் நாளைய தினமே தீர்ப்பும் வர இருக்கிறது. அப்படின்னால் நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சின்னம் என்பது நாளைய தினம் உறுதியாகிவிடும். விவசாய சின்னம் கிடைக்குமா இல்லையா என்கிற செய்திகள் நாளைய தினம் உறுதியாகிவிடும். ஒருவேளை விவசாய சின்னம் கிடைத்ததென்றால் விவசாய சின்னத்தை வைத்து அந்த சின்னத்தில் நாம் தமிழர் கட்சி தேர்தலை எதிர்கொள்ளும். அநேகமாக விவசாய சின்னம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது என்கிற கருத்து தான் நம்முடைய வழக்கறிஞருடைய கருத்தாக இருக்கிறது. ஏனென்றால் உயர்நீதிமன்றம் முடித்து வைக்கப்பட்ட ஒரு வழக்கை உச்சநீதிமன்றம் விசாரணைக்காக எடுத்திருக்கிறார்கள் என்றாலே அது நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமான ஒன்றுதான். அது மட்டுமல்லாமல் தற்போது உடனடியாக அவசர வழக்காக இதை எடுத்திருக்கிறார்கள் என்றால் அதில் வந்து முகாந்திரம் இல்லாமல் உச்சநீதிமன்றம் அவசர வழக்காக இதை எடுக்க மாட்டார்கள். எனவே நல்ல செய்தி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்பதுதான் நம்முடைய வழக்கறிஞர்கள் தரப்பிலிருந்து வரக்கூடிய கருத்தாக இருக்கிறது. ஒருவேளை விவசாய சின்னம் கிடைக்கவில்லை என்றாலும் நாளைக்கு நமக்கு முடிவு தெரிஞ்சிடும். நாளையோடு இந்த குழப்பம், ஒரு ஒரு மாத காலமாக இருந்த இந்த குழப்பத்திற்கான தீர்வு என்பது நாளையோடு கிடைக்கப் போகிறது. ஒருவேளை விவசாய சின்னம் கிடைக்கவில்லை என்றால் உடனடியாக இன்னொரு சின்னம் ஏற்கனவே தயாராகத்தான் இருக்கிறது. அந்த சின்னத்தை நாம் தமிழர் கட்சி அறிவித்து மக்களிடையே அந்த சின்னத்தை எடுத்து வைத்து பரப்புரைகளை நம்ம வந்து செய்யலாம். எனவே ஒரு நாள் தான், நாளை மட்டும் பொறுத்திருப்போம். நல்ல செய்தி உறுதியாக வரும். உச்சநீதிமன்றம் ஜனநாயகத்தை நிலைநாட்டும் என்று நம்புவோம்.